எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வெண்ணிலா வியூஸில் ஆட்டு ஈரல் தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Vennila Views சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே நோட்டிஃபிகேஷனில் ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற அப்கமிங் வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கடாயை சூடு பண்ணிவிட்டு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலையை போட்டுடலாம். அப்போ தான் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நான் அஞ்சு பெரிய வெங்காயத்தை நல்லா ஃபைனாக சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தொக்கு வேணுமோ அந்த அளவுக்கு onion ஆட் பண்ணிக்கோங்க. onion நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணணும். இப்போ ஒரே ஒரு சின்ன சைஸ் தக்காளியை சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது இஞ்சி பூண்டு ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. அடுத்தது தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் சேர்த்து வதக்க விடுறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஹாஃப் ஸ்பூன் சீரகத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். Half spoon garam masala add பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ மசாலா ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மசாலா ஸ்மெல் போனதுக்கப்புறமா வாஷ் பண்ணி வச்சுருந்த ஈரலை ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி நுரையீரல் மட்டும் எடுத்திருக்கேன். நம்ம மண்ணீரல், கல்லீரல், நுரையீரல் எல்லாமே இதே மெத்தடில் செய்யலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். கறியில் நல்லா மசாலா ஊறுற மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகுத்தூள் ஆட் பண்ணால் தான் டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு லோ ஃப்ளேமில் நல்லா வேகட்டும். ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி கறி வெந்திருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. கறி வெந்துருச்சுன்னா நம்ம இந்த ஸ்டேஜ்லேயே எடுத்துக்கலாம். உங்களுக்கு கிரேவியாக வேணும், இட்லி தோசை அந்த மாதிரி சைட் டிஷ்க்கு ரைஸ்க்கெல்லாம் வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்ணும் அப்படின்னா இந்த ஸ்டேஜில் எடுத்துக்கோங்க.
அப்படி இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா ட்ரை ஆக்கிட்டு நம்ம ரைஸ்க்கு வந்து சைட் டிஷ்ஷாக எடுத்துக்கலாம். நல்லா ட்ரை ஆயிடுச்சுன்னா இன்னும் கூட டேஸ்ட் நல்லாயிருக்கும். எந்த கன்சிஸ்டன்சி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம தண்ணியை வந்து ட்ரை பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் அப்படியே கொஞ்சம் நேரம் விட்டிங்கன்னா நல்லா ட்ரை ஆகிடும். அவ்வளோதான், ஈரல் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் நெக்ஸ்ட் டைம் ஈரல் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இது ரொம்பவே ஹெல்த்தி கூட. கிட்ஸ்க்கும் நிறைய செஞ்சு கொடுங்க. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Up to that stay tuned to Vennila Views. Thank you.